கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. எவைகளை? கீழே சொல்ற, நீ என் தாசன். ரெண்டாவது, நான் உன்னை பண்ண உன்னை உன்னை உருவாக்கினேன். மறுபடியும் சொல்ல, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்க, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏனென்றால் உலகத்தில் எல்லாராலும் நம்ம மறக்கப்படுகிறோம். சொந்த பந்தங்கள், உறவுகள் எல்லாம் நம்மை மறந்துவிடும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மறப்பதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. காரணம், உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாய் மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறார். ஆகவே யாக்கோப்பா இருந்தவன் தான் இஸ்ரவேலா மாற்றப்பட்டவன். அவர் தான் சொல்றார், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை சொல்லி. எவ்வளோ பெரிய ஆண்டவர், அவருடைய கிரியைகளாகிய நம்மை அவர் மறக்காமல் அவருடைய உள்ளங்களை நம்மை வரைந்திருக்கிறார். ஆகவே எவ்வளோ பெரிய சிலாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் ஜீவிக்க வேண்டும். ஆகவே இந்த வசனத்தின் பிரகாரமாய் அநேக நேரங்களை நாம் என்ன பண்ணிடுறோம், ஆண்டவர் என்னை மறந்துட்டார், ஆண்டவர் என்னை மறந்துட்டார் சொல்லி. இல்லை, அவர் நம்மளை மறக்கலை, நாம் தான் அவரை அநேக நேரங்களை மறந்துட்டு ஜெபிக்க மறக்க மறந்துடுறோம், வேதம் வாசிக்க மறந்துடுறோம், சபைக்கு போகிறது மறந்துடுறோம், ஊழியம் செய்ய மறந்துடுறோம். ஆனால் அவர் நம்மளை ஒருபோதும் மறக்கிறது இல்லை. அல்லையா? ஆகவே அவரை சார்ந்து இருப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆகவே இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு சுடர்களை போல வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.